எல்லாம் உருவாகி இருக்கிறது. இந்த சூழலிலிருந்து விடுபட வேண்டும், இந்த சமுதாயம் ஒரு முன்னேற்றம் அடைய வேண்டும், கல்வி வேலைவாய்ப்பு முன்னேற வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு, சமுதாய பாதுகாப்பு வேணும் என்று இந்த ஆணையரிடம் நாங்கள் வந்து கோரிக்கை வைத்தோம். அவர்களும் அதை நிறைவேற்றி தருவதற்கான முதல் கூட்டமாக நடைபெற்று முடிந்தது. இதை தொடர்ந்து அடுத்தடுத்த கூட்டங்களில் மீண்டும் கருத்துக்களை கேட்டு அதை உடனடியாக தீர்வு காணப்படும் என்ற கோரிக்கைக்கு அவர் ஒப்புதல் அளித்தார்கள். இந்த நேரத்தில் 75 ஆண்டு காலமாக போராடிட்டு இருக்கக்கூடிய இந்த இனத்திற்கு முதன் முதலாக எங்கள் சமுதாயத்தை அழைத்து கோரிக்கைகளாக விசாரித்து இந்த ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எந்தெந்த மாவட்டத்துலேருந்து கலந்து
அதே ஒரு துறை சார்ந்த அமைச்சர் இன்னைக்கு பார்த்தீங்களா?
தொடர்ந்து 3 ஆண்டு காலம் அந்த பிற்படுத்தப்பட்ட ஒரு அமைச்சர் மாண்புமிகு ராஜகண்ணப்பன் அவர்களை சந்தித்தோம். அவர்கிட்ட கோரிக்கை விடுத்தோம். அதே போல் அந்த துறை ஆணையர்கிட்ட கோரிக்கை விடுத்தோம். ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் மாவட்ட ஆட்சியரிடத்தில் தொடர்ந்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றித்தாங்கன்னு சொல்லி கோரிக்கையை வந்து வைத்துக்கொண்டே இருந்தோம். ஆனால் இன்றைக்கு தான் அது விடிவு காலமாக ஒரு முத்தாய்ப்பாக இந்த தமிழக முதல்வர் வந்து ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார். எங்கள் சமுதாயத்தின் சார்பாக முதல்ல அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
எத்தனை மாவட்டத்துலேருந்து கலந்துக்கிட்டாங்க? யார் யார் கலந்துக்கிட்டீங்க?
38 மாவட்டம், 38 மாவட்டத்தில் உள்ள மாவட்ட செயலாளர், மாநில பொறுப்பாளர்கள், எங்களுடைய பிரதிநிதிகள் அனைவரும் அதில் கலந்துக்கிட்டாங்க. அதே போல் மற்ற சங்கங்கள், ஒரு சிறிய சங்கங்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னுடைய பெயர் வெங்கடேஷ்குமார், தேசிய சமூக நீதி கட்சியினுடைய தேசிய தலைவர், மாநில பொருளாளர் பன்னீர்செல்வம், அதே போல் மாவட்ட செயலாளர்கள் அவரும் இங்கே இருக்காங்க.
நன்றி.